Twenty five thousand two hundred and ninety சம்திங்கில் வந்து நிஃப்டியில் ட்ரேட் ஆகிட்டுருக்குறோம். இங்கே நான் twenty five thousand two hundred put ஆப்ஷனில் இருக்கிறேன். ஓகே, இந்த புட் ஆப்ஷனில் எனக்கு வந்து இந்த லிக்விடிட்டியை வந்து மார்க்கெட் அட்டாக் பண்ணும் அப்படின்னு தோணுது. Because மார்க்கெட்டில் ப்ரைஸ் மேனிப்புலேஷன்ஸ் இருக்குது ரொம்ப பக்கத்தில் வந்து இது வந்து ரீட்டைல் வந்து சப்போர்ட்டாக எடுக்க சப்போர்ட் அப்படின்னு நினச்சி ட்ரேட் பண்ணக்கூடும். ஓகே, மார்க்கெட் வந்து ஏற்கனவே சப்போர்ட் எடுத்த இடத்துல திரும்ப சப்போர்ட் எடுக்குது அப்படின்னு நினச்சி ரீட்டைல் வந்து இங்கே என்ட்ரு ஆவாங்க பேசிக்கலி. ஸோ அந்த என்ட்ரிக்கு வந்து மார்க்கெட் இங்கே அலோவ் பண்ணுது. ஓகே, கமான் என்டர் அப்படின்னு சொல்லுது. If you enter it, they will definitely hunt your stop losses. இதுக்கு கீழே இல்லைன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்விங் லோக்கு கீழே தான் உங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுருப்பீங்க. மேக்ஸிமம் ஒன் ஃபார்ட்டி ஒனில் என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா huge levels of stop losses வந்து மேபி ஒன் ஃபார்ட்டி அரௌண்டில் என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா one twenty or one twenty two twenty five இந்த ஏரியாவில் தான் ஏகப்பட்ட ஸ்டாப் லாஸஸ் வந்து கூடியிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸஸ் நிறையா இருக்குது. Stops. Now watch the market hunt down the stops. அதுவும் எங்கே அப்படின்னா இந்த ஹைலேருந்து இந்த லோ வரைக்கும் இருக்கிற ஏரியாஸில் ப்ரீமியத்துக்கு போனதுக்கப்புறம். So this high to that low, premium is around one forty seven. Okay, ரொம்பவுமே மார்க்கெட் பேரிஷாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ரீமியமை மிட்டிகேட் பண்ண ஆர்டர் பிளாக் மிட்டிகேஷன் பிளாக்கோட ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து ரிவர்ஸ் ஆகும். பட் I think market வந்து ப்ரீமியத்துக்கு போகும் தான் நான் நினைக்கிறேன். Because இதில் பார்த்தீங்கன்னா இப்போ first level of traders enter ஆகிருப்பாங்க. இப்போ ரிட்ரேஸ்மெண்ட் வந்து மறுபடியும் பைக்குள்ளே போச்சு அப்படின்னா everybody will believe market buy பண்ணி ரிட்ரேஸ் பண்ணி மறுபடியுமே பை பண்ணுது. So yes we can enter அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த என்ட்ரி தான் இந்த செல்லாக இருக்கும், இந்த ஸ்டாப்ஸை வந்து ஹண்ட் பண்ணுறதுக்காக இருக்கும். இப்போது மார்க்கெட் வந்து எக்ஸ்பேன்ஷன் ரிட்ரேஸ்மெண்ட். ஓகே, இப்போ வந்து பேரிஷ் மென்டாலிட்டியில் இருக்கிற ட்ரேடர்ஸ் கூட மார்க்கெட் புல்லிஷாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Yes, one thirty four to one forty five good movement. Expansion, retracement, one more expansion. But இது எல்லாமே fake. It's fucking fake. Okay, watch. மறுபடியும் ஒரு டிரைவ் டவுன் வரும். Okay, I think one twenty five maybe one twenties areas கூட மார்க்கெட் ரீச் பண்ணலாம். There we go. So that's it. That's a price reading. கம்மி தான், ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் நான் ரீட் பண்ணது எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், thank you. இன்னொரு வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம்.